ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தங்கம் விலை வரலாற்றில் இல்லாத வகையில் அதிகரித்துள்ள நிலையில் இன்று ஒரே நாளில் பவுனுக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. பொதுமக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்திய மக்களின் பாரம்பரியத்தோடு ஒன்று இருப்பது தங்கம். தங்கம் இல்லாமல் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் நடக்காது என்ற அளவுக்கு இன்றி அமையாத ஒரு பொருளாக உள்ளது. இப்படிப்பட்ட தங்கம் விலை இந்த ஆண்டில் தொடக்கத்தில் இருந்தே தாறுமாறாக அதிகரித்து வருகிறது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தங்கம் விலை முதன்முறையாக ஐம்பதாயிரத்தை தொட்டது. விலை அதிகரித்து விட்டது. ஆனால் பொதுமக்கள் நுகர்வு குறைந்து மீண்டும் விலை குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மறுநாளே பவுனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிகரிக்க தொடங்கியது. இது சாமானிய மக்களுக்கு பேரடியாக அமைந்துள்ளது. கடந்த முப்பதாம் தேதி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது பவுனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்தது. நேற்று விடுமுறை தினம் என்பதால் தங்கம் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதனிடையே இன்று மீண்டும் அதிரடியாக விலை அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது பவுனுக்கு அறுநூத்தி எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு பவுன் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தன. எயிட்டீன் கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது அதிகரித்துள்ளது. பவுனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு பவுன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல வெள்ளியோட விலை கிராமுக்கு அறுபது பைசா உயர்ந்து ஒரு கிராம் எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.